இளமையில் செய்யும் தவறுகள் முதுமையை கசப்பாக்கும். இளமையில் செய்யும் நன்மைகள் முதுமையை இனிமையாக்கும். உங்களுக்கே உங்களுக்கு ஒரு இனிமையான முதுமை காலத்தை ஏற்படுத்தி கொள்ள இந்த எளிய ஏழு வழிமுறைகளை நீங்கள் கடைபிடித்தாலே போதும். உங்கள் முதுமையில் நீங்கள் யாரையும் எதிர்பார்க்காமல் சுதந்திரமாக நீங்கள் வாழலாம். முதுமை ஒரு வரம், அது அனைவருக்கும் வாய்ப்பதில்லை. அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுன்னா அதை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியுமா? நிச்சயமாக முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன எபிசோட்ல நம் வீட்டு பெரியவர்களை நாம் எப்படி நன்றாக பராமரிப்பது அப்படின்றத பத்தி பேசியிருந்தோம். இன்றைய முதியவர்களை பார்த்து கொள்வதற்கு அவர்களது பிள்ளைகள் இருக்கின்றார்கள். கூடவோ குறையவோ எப்படியாவது ஒரு வகையில இன்றைய முதியவர்கள் பராமரிக்கப்படுகின்றனர். அதிலும் கணிசமான அளவினர் பென்ஷன் பெறுபவர்களாக இருக்கின்றனர். அதனால ஒரு பிரச்சனை இல்லாம இன்றைய முதியவர்களின் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. அதே சமயம் ஒன்று அல்லது இரண்டு பிள்ளைகளுடன் ஒரு நிரந்தரமான பென்ஷனுக்காக வாய்ப்பும் இல்லாமல் இருக்கும் இன்றைய நடுத்தர வயதினர், அதாவது முப்பதிலிருந்து ஐம்பது வயதுக்காரர்கள், அவர்களின் முதுமை அவர்கள் முதுமையை எட்டும் போது அவர்களது முதுமை இனிமையானதாக இருக்க வேண்டும் என்றால் இப்போதிருந்தே அவர்கள் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன் அனைவருக்கும் இனிமையான முதுமையை சாத்தியப்படுத்த அயராது உழைத்து வரும் உங்கள் பூங்காற்று யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நல்ல ஆதரவினை எங்களுக்கு தாருங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கொடுக்கும் அன்பும் ஆதரவும் தான் எங்களுக்கான உற்சாக டானிக். முதல்ல முப்பதுல இருந்து ஐம்பது வயதுக்குள் இருக்கும் ஒரு சராசரி நபருடைய இன்றைய வாழ்வியல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்குவோம். பெரும்பான்மையானவர்கள் ஏதாவது ஒரு வேலை, ஒரு உத்தியோகத்துல இருந்துட்டு இருப்பாங்க. அதிலும் குறிப்பாக தனியார் துறையில தான் பெரும்பாலானவர்கள் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னைக்குள்ள சூழல்ல அரசாங்க உத்தியோகமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஆயிட்டு வருது. அப்படி இருக்கும்போது தனியார் துறை வேலை அது எவ்வளவு கடினமானது அப்படின்றத பத்தி நாம சொல்ல வேண்டியதே இல்லை. இன்னைக்கு இந்த பெர்மனன்ட் ஜாப் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனே இல்லை. அடிக்கடி வேலையை மாட்டிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிகரித்து வரும் செலவினங்களை சமாளிக்கணும் அப்படின்னா வீட்டில் உள்ள இருவரும், கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. அப்படி ரெண்டு பேர் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற பணம் கூட பத்தலை. இப்படி வாழ்க்கை ஒரு முடிவில்லா ஓட்டமாவே இருந்துகிட்டு இருக்கு. நிகழ்கால தேவைகளுக்காக ஓடுற இந்த ஓட்டத்துல வருங்காலத்தை பத்தி சிந்திக்கிறதுக்கு எங்க நேரம் இருக்கு? ஆனா திரும்பி பார்க்கறதுக்குள்ள பத்து இருபது முப்பது வருடங்கள்னு அப்படியே நம்ம கடந்து போயிருக்கோம். கூட்டி கழித்து பார்த்தோம் என்றால் எதுவுமே எஞ்சி இருக்காது.
நாம என்ன ஏதுன்னு சுதாகரிக்கிறதுக்குள்ள சட்டுன்னு நம்ம முதுமையோட வாயில எட்டி பிடித்திருப்போம். இப்படி முன் தயாரிப்பு இல்லாமல் முதுமையை எட்டி பிடிப்பதால் தான் பலர் அந்த முதுமையின் தாக்கத்தை சமாளிக்க முடியாமல் திணறுகின்றனர். இப்படி எந்த விதமான முன் தயாரிப்பும் இல்லாமல் நாம் முதுமையை அடைந்தோம் என்றால் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு ஒரு சின்ன சாம்பிள் பார்த்தீங்கன்னா, சிலர் சரியான உடல் பராமரிப்பு இல்லாமல் முதுமை அடைவதால் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக காலத்தை கழித்து வருகின்றனர். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா போதிய பொருளாதாரம் இல்லாமல் அன்றாட தேவைகளை சமாளிக்க முடியாமல் நிற்கதியாக நிற்கின்றனர். இன்னும் சிலர் முதுமையில அவங்களோட தேவைகளை சமாளிப்பதற்கே பணம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்க வீட்டுல வயதான பெற்றோரும் இருப்பாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா இவங்க செலவுகளை சமாளிக்கிறதே பெரும் சிரமமா இருக்கும்போது பெற்றோர்களை இவங்க எப்படி கவனித்துக் கொள்ள முடியும்? இதுதான் நாம் எந்த விதமான முன் தயாரிப்பும் இல்லாமல் முதுமையை எட்டி பிடித்தோம் என்றால் ஏற்படும் சிக்கல்கள். முதுமை ஒரு வரம், அது அனைவருக்கும் வாய்ப்பதில்லை. அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுன்னா அதை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியுமா? நிச்சயமாக முடியும். அதற்கு நாம் இளமை காலத்திலிருந்தே நன்றாக திட்டமிட்டு ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க வேண்டும். உங்களுக்கே உங்களுக்கு ஒரு இனிமையான முதுமை காலத்தை ஏற்படுத்தி கொள்ள இந்த எளிய ஏழு வழிமுறைகளை நீங்கள் கடைபிடித்தாலே போதும். உங்கள் முதுமையில் நீங்கள் யாரையும் எதிர்பார்க்காமல் சுதந்திரமாக நீங்கள் வாழலாம். இந்த ஏழு வழிமுறைகளில் முதலாவதாக நாம் உடல் நலத்தை பேணி பாதுகாப்பதற்கு நல்ல பழக்கங்களை ஏற்படுத்தி அதனை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். ஒரு சின்ன உதாரணம், இரவில் பல் துலக்குவது. நம்ம எல்லாருமே காலையில பல் துலக்கிறோம், ஆனால் இரவு படுக்க போகும் முன் பல் துலக்கும் பழக்கம் நிறைய பேருக்கு இல்லை. இந்த மாதிரி நம்ம உடலில் இருக்கிற சிறப்பு உறுப்புகள், கண், காது, இதயம், கல்லீரல், நுரையீரல், இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு ஒரு நல்ல பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டு அதனை தவறாமல் கடைபிடித்து வந்தோம் என்றால் நமது உடல் நலம் மிக நன்றாக இருக்கும். இரண்டாவதாக தீய பழக்கங்களை கைவிடுவது. தெரிந்தோ தெரியாமலோ நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு தீய பழக்கத்திற்கு ஆட்பட்டு இருப்போம். அதாவது புகை பிடிப்பது, மது அருந்துவது, அளவுக்கு அதிகமாக கண்டதையும் சாப்பிடுவது, சரியான நேரத்திற்கு தூங்காமல் இருப்பது, இந்த மாதிரியான தீய பழக்கங்கள். இதனை நாம் உடனடியாக கைவிட வேண்டும். அதாவது நாட்பட்ட தீய பழக்கங்கள் கடும் பிரச்சனைகளில் நம்மை பிற்காலத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். மூன்றாவது, தினசரி உடற்பயிற்சி. நம்மில் பலருக்கு, அதுவும் இந்த நடு வயதுக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, முப்பதுல இருந்து ஐம்பது வயது, அவங்க வேலை வேலை வேலைன்னு ஓடுறதுல அவங்களுக்கு உடற்பயிற்சி அப்படின்றதே சுத்தமா இல்லாம இருக்கு. காலம் போன பிறகு, முதுமையை அடைந்த பிறகு அவங்க உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு நினைச்சா கூட அவங்களால செய்ய முடியறதில்ல. கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம்னு சொன்ன மாதிரி நீங்க இளம் வயதில், அதாவது நடு வயதில் இருக்கும் போதே உடற்பயிற்சியினை துவக்கி சரியான முறையில் அதனை கடைபிடித்து வர வேண்டும். நான்காவது, உணவு கட்டுப்பாடு.
இன்னைக்கு கட்டுப்பாடு அப்படின்னு பேசும்போது நம்ம எல்லாம் கட்டுப்பாடு இல்லாமல் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மிட் நைட் பிரியாணி, நினைச்ச நேரமெல்லாம் ஸ்வீட் காரம் காஃபி, வீட்டில் டப்பு டப்பா ஐஸ்கிரீமை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்றது, இந்த மாதிரியான பழக்கங்கள் நமக்கு நாமே செட் செய்து கொள்ளும் டைம் பாம்ஸ். அது சரியான நேரத்தில் வெடித்து நம்ம உடலை காயப்படுத்தும். எப்போ தெருவுக்கு தெரு உணவகங்கள், இனிப்பு கடைகள், பேக்கரி, பரோட்டா கடை, இந்த மாதிரி விஷயமெல்லாம் பெருகி போனதோ அன்னைக்கே நமது நாடு உடல் பருமன், சர்க்கரை நோய், கேன்சர் போன்ற கொடிய நோய்களின் தலைமையகம் ஆகி போச்சு. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நாமும் அவர்களுக்கு கன்சியூமராக இருந்து அதையெல்லாம் உட்கொண்டு நமது உடல் நலத்தை நாம் கெடுத்துக்கொள்கிறோம். ஐந்தாவது, நமது முதுமை காலத்திற்காக இப்போதிருந்தே சேமிப்பது. அறுபது வயதில் ஒருத்தர் ரிட்டையர் ஆகிறார் அப்படின்னா குறைந்தபட்சம் அதுக்கப்புறம் பத்து வருடங்கள் அவர் உயிரோடு இருப்பார். இருபது வருடங்கள், இருபத்தி ஐந்து வருடங்கள் கூட அவர்கள் நலமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய ஆசை. இப்படி வேலை செய்யாமல் ஒரு வருமானம் இல்லாமல் நீங்கள் குறைந்தபட்சம் பத்திலிருந்து இருபத்தி ஐந்து வயது வரை நீங்கள் உயிர் வாழப் போகிறீர்கள். அப்பொழுது உங்களுக்கு ஏற்படும் செலவுகளை சமாளிக்க நீங்கள் இப்போருந்தே நல்ல முறையில் திட்டமிட்டு சேமித்தால்தான் அப்பொழுது ஏற்படும் செலவினங்களை சமாளிக்க உங்களிடம் பொருளாதாரம் இருக்கும். ஆறாவது கட்டளை, போதிய காப்பீடுகளை நீங்கள் எடுத்து வைத்திருக்க வேண்டும். நம்ம தான் சேமிச்சுட்டு இருக்கமே, காப்பீடு எதுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. ஒருவேளை ஏதாவது பெரிய மருத்துவ செலவு வந்தது அப்படின்னா நீங்க சேமித்து வைத்திருந்த பணம் எல்லாமே ஒரு நொடியில் கரைந்து போய்விடும். அதனால தவறாமல் மறக்காமல் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பல்வேறு விதமான காப்பீடுகளை எடுத்து வைத்திருக்க வேண்டும். ஸோ ஏழாவதும் இறுதியுமான கட்டளை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இளமையிலிருந்தே நாம் நற்காரியங்களை செய்து வர வேண்டும். நிறைய பேர் இன்றைய சூழல்ல சுயநலமாக வாழ்ந்து வருகிறார்கள். அது அவங்க முதுமையை எட்டும் போது அவர்களை தனித்து விட்டுவிடும். அதனால இளமையிலிருந்தே உங்கள் பகுதியில் ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனம் இருக்கு அப்படின்னா அதுல போய் நீங்கள் உங்களை இணைத்து கொண்டு சேவைகளை செய்யலாம். உங்கள் பகுதியில் ஒரு முதியோர் நலன் குழுவை உருவாக்கி உங்கள் பகுதியில் இருக்கும் முதியவர்களுக்கு நீங்கள் நிறைய சேவைகளை செய்யலாம். தர்மம் தலை காக்கும். இந்த மாதிரியான பொது காரியங்களில் ஈடுபடுவது நமக்கு எது வந்தாலும் சந்திக்கும் ஒரு மனோ தைரியத்தை கொடுக்கும். அதே போல இளமை காலத்திலிருந்தே ஆழமான நட்புகளை உருவாக்கி கற்பை போல பேணி பாதுகாத்து வர வேண்டும். இந்த வீடியோவோட நோக்கம் முதுமையை காட்டி பூச்சாண்டி செய்வதல்ல. எல்லோருக்கும் கிடைக்காத முதுமை எனும் வரம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதனை ரசித்து வாழ்வதற்கு இப்போதிருந்தே நீங்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுவதே எங்களின் நோக்கமாகும். இளமையில் செய்யும் தவறுகள் முதுமையை கசப்பாக்கும். இளமையில் செய்யும் நன்மைகள் முதுமையை இனிமையாக்கும். இந்த வீடியோல சொல்லப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த வீடியோவினை ஷேர் செய்து அவர்களுக்கும் ஒரு இனிமையான முதுமைக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதே எங்களது ஆசை.
அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் Poongaatru யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து எங்களுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.